தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கான தெய்வீக ஆற்றல், கல்வாரியில் நியாயம். நியாயம் தீர்ப்பது நீதிமானுக்கு சந்தோஷமும் அக்கிரமக்காரருக்கோ அழிவுமாம். நீதிமொழிகள் இருபத்தி ஒன்று பதினைந்து நாம் இதை குறித்து வாசிக்கிறோம். இங்கே நமக்கு ஒரு உதாரணம் கொடுத்திருக்கிறாங்க. அமெரிக்க நாட்டினுடைய வரலாற்றிலேயே தனி நபராக ஒரு மோசமான தீர்ப்பை எழுதிய உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதி, அடிமை வியாபாரத்தை ஆதரித்த ட்ரெட் ஸ்காட் we என்ற ஒரு நபர். இவர் இதை மட்டும் செய்யலை, கருப்பினர்களுக்கு எதிராக தீர்ப்பையும் வழங்கியவர். என்ன அப்படின்னு சொன்னா, அவர்கள் எந்த ஒரு உரிமையும் கிடையாது, அவர்கள் நம்மை காட்டிலும் தாழ்ந்தவர்கள், அவர்கள்தான் அமெரிக்க தேசத்தினுடைய கரை படிந்தவர்கள் அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வைக்கிறார். நியாயமா பார்த்தா இவர்னால தான் அந்த தேசத்திற்கு கரை படிந்தது என்று சொல்லி நமக்கு இங்கே கொடுத்திருக்கிறாங்க. இதே போலதான் பிரமாணத்தை கீழ்ப்படிந்து வாழ முடியாது என்று சொல்லி சாத்தான் தேவனுடைய குணத்திற்கு எதிராக, தேவனுடைய அன்புக்கு எதிராக அவரை கரைப்படுத்த வேண்டும், அவருடைய பேரை களங்கப்படுத்த வேண்டும் என்று சொல்லி தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டு வருகிறான். ஆனால் தேவன் கல்வாரியில் வேறு விதமாக அதை நிரூபித்து விட்டார். நியாய பிரமாணத்தினுடைய அவசியத்தை கல்வாரி அங்கு நிறைவேற்றியது, அதாவது கிறிஸ்துவின் மூலம் நிறைவேற்றியது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். தேவனுடைய பிரமாணம் வந்துட்டு உண்மையானது, செம்மையானது, அது என்றென்றைக்கும் நிலைத்து நிற்கக்கூடியதாக இருக்கிறது என்று சொல்லி இங்கே நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. உண்மையாகவே தேவனுடைய பிரமாணம் கிறிஸ்துவின் தேவனுடைய குணத்தை பிரதிபலிக்கக்கூடியதாக பரலோகத்தில் இருந்தது என்று சொல்லி நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதை எதிர்த்துதான் சாத்தான் என்ன பண்றான், தேவன் அன்பில்லாதவர், அவர் இரக்கமற்றவர் என்றதெல்லாம் முன்மொழிந்தான். இதை சொல்லிதான் அன்று ஏமாற்றி ஒரு பங்கு தூதர்களை கீழே இழுத்தான் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இந்த பாவமான உலகத்திலையும் சாத்தான் அதையே செய்ய ஆசிக்கிறான், அதையே செய்வதற்கு பயங்கரமான திட்டங்களை செதுக்கிறான். அந்த பல ஆத்துமாக்கள் அவனுடைய வழியிலே விழுந்து பாவத்திற்கு இரையாகி மரணம் என்ற நரகத்தின் வாசலுக்கு மத்தியில் போய் நிற்கிறார்கள். மனிதகுலம் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் தேவன் நீதி தவறாமல் அதை நிறைவேற்ற வேண்டும். அதை இயேசு கிறிஸ்துவின் வழியாக, அதாவது இயேசு கிறிஸ்துவினுடைய மரணத்தின் வழியாக தேவன் அதை நிறைவேற்றினார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்துவினுடைய மரணத்தின் மூலமாக தேவன் கிருபையுள்ளவரும் அன்பு உள்ளவரும் சத்தியம் மிகுந்தவரும் கிருபை நிறைந்தவரும் என்பதை அங்கு நாம் விளங்கிக் கொள்ள முடியும். கிறிஸ்துவின் மரணம் தேவனுடைய நீதியை நிறைவேற்றியது. நாம் பாவம் செய்ததற்கு நாம் தண்டனையை அனுபவித்ததற்கு பதிலாக தேவன் அதை முன் வந்து அதை ஏற்றுக்கொண்டார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இன்னைக்கு மக்கள் இயேசு கிறிஸ்துவனுடைய இரத்தத்தினால மீட்கப்பட்டிருந்தோம் அதை ஏற்றுக்கொள்ளாமல் அவங்க போவதற்கான வாய்ப்புகள் அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, அதற்கான அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அவங்க அப்படி செய்யும் போது அவங்க தேவனுடைய பிரமாணத்திற்கு எதிராக, தேவனுக்கு விரோதமாக கலகம் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்பதை மறந்து போய்விடக்கூடாது. இயேசு கிறிஸ்துவை தன்னுடைய சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்கிறவர்களுக்கு ஜீவன் உண்டு, ஏற்றுக்கொள்ளாதவர்களுக்கு ஜீவன் கிடையாது, அவர்களுக்கு மரணம்தான் என்றென்றைக்கும் நிற்கும் என்பதை இங்கே நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. அப்படி என்று சொன்னால் நீங்கள் இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ள ஆயத்தமாய் இருக்கிறீர்களா? சற்று யோசித்து பாருங்கள். இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவர் நமக்காக இரக்கம் பாராட்டின கிருபைகளுக்காகவும் அன்புக்காகவும் உண்மை உள்ளவர்களாக வாழ்வோம். தேவன் உங்களையும் என்னையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.